மாணிக்கவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் இப்போது திருப்பொற்சுண்ணம் என்கிற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் பதினொன்று. மாடு நகை வாழ் நிலாயரிப்ப வாய்திறந்து அம்பாவளம் துடிப்ப பாடுமின் நந்தம்மை ஆண்டகாரும் பணிகொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தங்களிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பலத்தாடி நானுக்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே. பெண்களை பார்த்து மாணிக்க வாசகர் என்கிற பெண் பேசுகிற பேச்சு. மாடு அப்படின்னா பக்கத்துலன்னு அர்த்தம். இவருக்கு பக்கத்துல இருக்க பெண்களை பார்த்து பேசுறாரு. நகை வாழ் அப்படின்னா நகைனா தெரியும் உங்களுக்கு, பல்லு வெள்ளையா இருக்கும், அது ஒளி நிறைந்த பல். நகை வாழ் பற்களினுடைய ஒளி. நிலா எரிப்ப நிலா போல ஒளி வீசுகிறதா அது. மாடு நகை வாழ் நிலா எரிப்ப பக்கங்களில் பற்களின் ஒளி நிலா போல ஒளி வீசவும். வாய் தீரந்து அந்த பெண்கள் வாயை திறக்கிறாங்க. இந்த உதடு எப்படி இருக்குன்னா கொவ்வை கனி மாதிரி சிகப்பா இருக்கு, பவளம் மாதிரி இருக்கு. அதனால வாயை திறந்து வாய் திறந்து அம்பவளம் பவளம் போன்ற சிவந்த உதடுகள் துடிப்ப. அன்பு மிகுதியாக போகும்போது உதடுகள் துடிப்பது இயற்கை. அதனால இந்த பெண்களுக்கு இப்போது உதடுகள் துடிக்கின்றன. வாய் திறந்து அம்பவளம் துடிப்ப பவளம் போன்ற சிவந்த உதடுகள் அன்பின் மிகுதியால் துடிக்கவும். பாடுமின் பாடுங்கள் அப்படின்னு சொல்றார். நம் தம்மை ஆண்ட ஆறும் எதை பாட, எதை பாட என்றால் சிவபெருமான் நம்மை ஆட்கொண்ட வழியை, ஆட்கொண்ட தன்மையை, இவரை ஆட்கொண்ட தன்மையை பாட சொல்றார். நந்தம்மை ஆட்கொண்ட ஆறும் நம்மை அப்பெருமான் ஆட்கொண்ட வழியையும், ஆறுனா வழி, நெறி, முறை, ஆறுனா முறைன்னு வச்சுக்கலாம். நம் நம்மை ஆண்ட ஆறும் நம்மை அப்பெருமான் ஆட்கொண்ட முறையையும் பணிகொண்ட வண்ணமும் நம்மை அடிமையாக வைத்துக்கொண்டு பணி செய்ய, நாம் பணி செய்ய அதை ஏற்றுக்கொண்ட தன்மை.
நம்மை இறைபணியிலே நிற்கச் செய்த தன்மை அப்படின்னு வச்சுக்கலாம். பணி கொண்ட வண்ணமும் நம்மை இறைபணியிலே நிற்கச் செய்த தன்மையையும் பாடி பாடி, பாடி பாடின்னு ரெண்டு தரம் சொன்னா இடைவிடாது மீண்டும் மீண்டும் பாடின்னு அர்த்தம். தேடுமின் தேடுங்கள், எதை தேட? எம்பெருமானை எங்கள் தலைவனை தேடி தேடி கண்டு கொண்டதால் சித்தங்களித்து மனம் பேரானந்தமடைந்து. அவனை தேடி கண்டுபிடிச்சவன்னா சந்தோஷமா இருக்கும், காணா போயிட்டான்னா மனம் திகைக்கும். அதனால தேடி தேடி கண்டு கொண்டதால் சித்தங்களித்து மனம் பேரானந்தமடைந்து சிகைத்து அவனை காணாத போது தடுமாறி, திகைத்துன்னா தடுமாறி, தேறி மறுபடியும் அவனை காணலாம் என்ற நம்பிக்கையில் மனம் தேறி, தேறினா மனம் மனம் உறுதிப்பட்டுன்னு அர்த்தம். ஆடுமின் ஆடுங்கள் அம்பலத்து தில்லை அம்பலத்திலே ஆடினாருக்கு ஆனந்த நடனம் ஆடுகின்ற பெருமானுக்கு ஆட நீராட, அவன் நீராடத்தான் நம்ம இப்ப வாசனை பொடி இடிக்கிறோம். பொற்சுண்ணம் இடித்தும் நாமே வாசனை பொடி நாம் இடிப்போமாக. மாடு நகை வாழ் நிலாயரிப்ப வாய்தீரந்து அம்பவளந்துடிப்ப பாடுமின் நந்தம்மை ஆண்டகாரும் பணிகொண்ட வண்ணமும் பாடிப்பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தங்களிப்பத்தி வைத்து தேறி ஆடுமின் அம்பலத்தாடினானுக்கு ஆடப்பொற் சுண்ணம் ஈடித்தும் நாமே. இப்போ பாடல் எண் பன்னெண்டு. மையமர் கண்டனை வானநாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொந்தடித்தோள் பையர வல்குல் மடந்தை நல்லீர் பாடிப்பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. இந்த பொம்பளைகள்கிட்ட வேலை வாங்கணும்னா அவங்கள பத்தி புகழ்ந்து சொல்லணுமா. நல்லா அழகா இருக்க, திறமையா பண்ற அப்படின்னு சொன்னா நான் சரின்னு சந்தோஷமா அது பண்ணி தருமா. அதுக்காக இந்த பொம்பளைகளை எல்லாம் இவர் பாராட்டுறாரு மாணிக்க வாசகர். என்ன சொல்லி பாராட்டுறாரு? போதரி கண்ணினை பொந்தொடித்தோள். நான் நாலாவது லைனுக்கு போயிட்டேன். போதரி கண் கண் இணை, போதரினா போதுன்னா என்ன? தாமரை மலர். போதுன்னா மலர்.
அரிக்கண்ணினை அப்படின்னா செவ்வரி படர்ந்த கண். கண்ணுல அந்த வெள்ளை பகுதி இருக்குல்ல, வெள்ளை முடி, அதுல சில பேருக்கு வந்து அப்படியே கோடு கோடா சிகப்பா தெரியும். அதான் செவ்வரி படர்ந்த கண். தாமரை மலர் போன்ற செவ்வரி ப செவ்வரி படர்ந்த இரண்டு கண்கள். இரண்டு கண்கள்ங்கிறதுக்கு தான் கண் இணை அப்படிங்கிறாரு. இது இந்த பொம்பளை பொம்பளைகளுக்கெல்லாம் இருக்கு. பொம்பளை பிள்ளைய தான் இடிக்குது, எல்லாம் பதினாலு பதினஞ்சு வயசுக்குள்ளதான். பொன் தொடித்தோள், பொன்னாலான ஆபரணம் அணிந்த தோள். இந்த கையில இந்த இடத்துல வளைய மாதிரி போட்டிருப்பாங்க அந்த காலத்து பெண்கள். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அவங்க ஜாக்கெட் போடாதனால அந்த அணிகலன்லாம் தெரியும்னு. அதனால போதரி கண்ணினை பொந்தொடித்தோள் பையர வல்குல், அந்த பெண்களினுடைய மறைவிடம் பாம்பு படையெடுத்த மாதிரி இருக்குன்னு சொல்றார். இது பொதுவாக தமிழ்ல சொல்ற வழக்கம்தான். பையர வல்குல், அல்குல்னா மறைவிடம், பெண்ணினுடைய மறைவிடம். பை அரவு, அரவுன்னா பாம்பு. பாம்பு படமெடுத்தால் போல, படமெடுத்த பாம்பு, அதான் பையரவு. படமெடுத்த பாம்பு போல் இருக்கிற மறைவிடத்தை கொண்ட மடந்தை நல்லீர் மங்கையரே அப்படின்னு அவங்கள பார்த்து கூப்பிட்டு இப்ப சொல்றாரு, மைய மர்கண்டனை. சிவபெருமான் கழுத்து கருப்பா இருக்கும், ஏன்னு உங்களுக்கு தெரியும். அந்த விஷத்தை சாப்பிட்டார்ல, அந்த விஷம் உள்ள இறங்கிடக்கூடாது, அதுக்காக தொண்டையில நிறுத்தி விட்டாரு. பாற்கடலை கடைஞ்ச போது வந்த விஷத்தை சிவபெருமான் விழுங்கி வயிற்றுக்குள்ள போகாம தொண்டையில நிறுத்தி கொண்டார். அதனாலதான் தொண்டை கருப்பா இருக்கு. அப்படி கருப்பாய் மை அமர் கண்டன், அதாவது இந்த கருப்பு மை பூசுற மாதிரி நீல, அவனுக்கு நீலகண்டன்னு பேர்ப்பா. அதனால மையமர்கண்டனை வானநாடர் மருந்தினை, வானநாடர்னா தேவர்கள், தேவர்களுடைய மருந்து என்ன? அவங்களுக்கு சாவா மருந்து அமுதம். அப்ப சிவபெருமான் தேவர்களுக்கு அமுதம் போன்றவன். வான நாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை பார்த்தா மாணிக்கம் மாதிரி இருக்கானா சிவபெருமான். மாணிக்கம்தான் இருக்கிற நவரத்னங்கள்ல அதிகமான ஒளி வீசக்கூடியது. அதனால மாணிக்க கூத்தன் தன்னை, அவன் கூத்தாடுகிறான், தில்லையம்பலத்திலே கூத்தாடுகிறான். அதனால கூத்த பெருமான் தன்னை அப்படின்னு சொல்லணும். மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை, ஐயன்னா குரு, தலைவன். குருவைத்தான் ஐயர்னு சொல்றது. ஐயனை ஐயர் பிரானை, இருக்கிற குருமார்களுக்கெல்லாம் அவன்தான் தலைவன். ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்து ஆட்கொண்டு, நம்மை தன்வயப்படுத்தி அப்படியே ஈர்த்து விடுகிறான். நம்மை நம்மை அகப்படுத்து ஆட்கொண்டு, ஆளாக கொண்டு, அடிமையாக கொண்டு அருமை காட்டும், தன்னுடைய அருமையை நமக்கு காட்டுகின்ற பெருமான். அருமை காட்டும், அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை. பொய்யா சாமி கும்பிடுறான்ல, சும்மா பேருக்கு எல்லாரும் கையை தூக்குறோம், இவனும் கையை தூக்குவான், பிரசாதத்துக்கு மட்டும் கையை சீக்கிரம் நீட்டுவேன். அப்படி அப்படி இருக்கிற பொய்யர்கள், அந்த பொய்யருக்கு இவன் பொய்யன், அவன் அகப்பட மாட்டான். பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை, மெய்யன்பு உடையவர்களுக்கு உண்மையானவன், அவர்களுக்கு அவன் காட்சி கொடுப்பான். மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொந்தொடித்தோள் பையர வல்குல் மடந்தை நல்லீர் பாடிப்பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. அந்த இறைவனுடைய புகழை பாடி வாசனை பொடியை நாம் இடிப்போமாக. பாடிப்பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. மையமர் கண்டனை வானநாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பீரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொந்தோடித்தோள் பையர வல்குல் மடந்தை நல்லீர் பாடிப்பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. பாடல் எண் பன்னெண்டு முடிஞ்சிருச்சு. பாடல் எண் பதிமூணு. மின்னிடை செந்தூவர் வாய்காருங்கண் வெண்ணகை பண்ணாமர் மென்மொழிகீர் என்னுடைய ஆரமுதெங்களப்பன் எம்பெருமானிமவான் மகட்கு தன்னுடை கேள்வன் மகந்தகப்பன் தமையன் எம் ஐயன் தாள்கள் பாடி பொன்னுடை முன்மூலை மங்கை நல்லீர் பொந்திரு சுண்ணம் இடித்தும் நாமே. இந்த பாட்டிலையும் பெண்களை ரொம்ப பாராட்டுறார். இந்த இடிக்கிறத அவங்க விட்டுறப்படாதேன்னு இவருக்கு கவலை. அதனால பெண்களை பார்த்து உங்களுக்கு அடாடா மின்னல் போல எடை இருக்கம்மா, ஒடுங்கி இருக்கணும் எடை, எடை இருக்கோ இல்லையோங்கிற மாதிரி சீதை இருந்தாள்னு கம்பன் சொல்லுவான். அதனால மின்னிடை, மின்னல் போன்ற, மின்னல் கொடி போன்ற இடை, செந்துவர் வாய், சிவப்பான கொவ்வைக்கனி போன்ற வாய், கருங்கண், கண்ணு கருப்பா இருக்கு, கருங்கண் கருமையான கண். வாயை திறந்து சிரிச்சா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு பல்லு, வெள் நகை. இந்த வெள் நகைங்கிறது பல்லு, நல்ல வெள்ளை பல்ல குறிக்குது. அப்புறம் அது வா பேசினான்னு வச்சுக்கோங்க, அப்படியே பாட்டு பாடுற மாதிரி இருக்கான். பண்ணாமர் மென்மொழி ஈர், பண்ணுனா இசை, இசை பொருந்திய மென்மையான மொழியை உடைய பெண்களே அப்படின்னு அர்த்தம். மின்னிடை செந்தூபர் வாய்காருங்கண் வெள்நகை பண்ணாமர் மென்மொழியீர். என்னுடைய அறமுது, அது யாரு? பெருமான், என்னுடைய அப்பன், என்னுடைய அமுதம் போன்றவன். என்னுடைய அறமுது எங்கள் அப்பன், எங்களுக்கு தகப்பன், எம்பெருமான் எங்களுக்கு தலைவன். இமவான் மகட்கு, இமவான்னா அது யாரு? இமயத்துவராஜன், மலையரசன். அவனுடைய மகள் யாரு? பார்வதி. பார்வதி தன்னுடைய கேள்வன், பார்வதியினுடைய கணவன். கேள்வன்னா கணவன் அர்த்தம். தன்னுடைய கேள்வன். அப்புறம் சிவபெருமான் இந்த உலகத்தை படைக்கிற போது நம்மெல்லாம் ஆன்மாக்கள் இருட்டில் கிடந்தோம். நம்மளை கொண்டாந்து நமக்கு ஒரு உடல் கொடுத்து, இருக்கிற இடம் கொடுத்து, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுத்து, இதெல்லாம் பண்ணது சிவபெருமானும் சக்தியும். தாயும் தகப்பனுமாயிருந்து அவர்கள் பண்ணினார்கள். அதனால சிவபெருமான் வந்து தகப்பன், தலைவன் என்றால் பார்வதி மனைவி, தலைவி. அதான் கேள்வன். பார்வதிக்கு கேள்வன், கேள்வன்னா கணவன் அர்த்தம். சிவமும் சக்தியுமாய் நின்று உயிர்களுக்கு தனு கரண புவன போகங்களை அவர்கள் கூட்டுவிக்கிறார்கள். ஆதலினாலே பார்வதிக்கு கணவன். அப்புறம் பார்வதிக்கு மகன். இதெல்லாம் அநியாயமா இருக்கு, பொண்டாட்டிக்கு எப்படி இவர் மகனா இருக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்கிறீங்களா? அது சைவ சித்தாந்தத்துல வருது. சக்தியிலிருந்து சதாசிவம் தோன்றுகிறதுன்னு சொல்லுகிறார்கள். அப்ப சக்தியிலிருந்து சதாசிவன் தோன்றினால் சக்திக்கு சதாசிவம் மகன் தானே. அதனால சிவபெருமான் கணவனாயிருக்கான், இப்ப மகனாயிட்டான். அதுக்கப்புறம் சக்தி எதுல இருந்து தோன்றுகிறது? சிவத்திலிருந்து சக்தி தோன்றுகிறது. அதனால இவன் யாரு? சக்திக்கு இவன் தகப்பன்.
சரியா? அப்ப இம இமவான் மகட்கு மலையரசன் மகளாகிய பார்வதிக்கு தன்னுடைய கேள்வன் அவளை உடைய கணவன், மகன் சக்தியிலிருந்து சதாசிவம் தோன்றுதலால் மகன், தகப்பன் சக்தி சிவத்திலிருந்து தோன்றுவதால் தகப்பன், தமையன் சிவமும் சக்தியும் அடுத்தடுத்து சுத்தமாயிலிருந்து தோன்றுவதால், ஒரே தாய் தகப்பனுக்கு அடுத்தடுத்து பிறந்தா அண்ணனும் தம் தங்கச்சியும் தானே. அது மாதிரி சிவமும் சக்தியும் அடுத்தடுத்து சுத்தமாயிலிருந்து தோன்றுவதால் தமையன். இது பூரா வந்து இது சைவ சித்தாந்த அடிப்படையில சொல்றார். தன் இமவான் மகட்கு தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம் ஐயன். எங்களுக்கு அவன் என்ன? எங்களுக்கு குரு, எங்களுக்கு தலைவன், கடவுள். தாள்கள் பாடி அவனுடைய திருவடிகளை பாடி பொன்னுடை பூன்மூலை மங்கை நல்லீர், பொன் ஆபரணங்கள் அணிந்த மார்பகங்களை உடைய மங்கையரே அப்படிங்கிறார். மங்கையரே நல்ல மங்கையரான். ஏன்னா இவர் சொன்னபடி இடிக்கிறாள்ல பொற்சுண்ணம், அதனால நல்ல மங்கையர். பொன்னுடை பொன்னால செய்யப்பட்ட, பூண் அணிகலன்களை அணிந்த, முலை மார்பகங்களை உடைய மங்கை நல்லீர் மங்கை பருவ பெண்களே. பொந்திரு சுண்ணம் இடித்தும் நாமே, பொன்போலும் வாசனை பொடியை நாம் இடிப்போமாக. இப்ப பாடல் எண் பதிமூணு என்ன? மின்னிடை செந்தூவர் வாய்க செந்தூவர் வாய்கருங்கண் வெண்ணகை பண்ணமர் மென்மொழியீர் என்னுடைய அறமுதெங்களப்பன் எம்பெருமானிம வான்மகட்கு தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம்மையன் தாள்கள் பாடி பொன்னுடை பொன்முடை மங்கை நல்லீர் பொந்திரு சுண்ணம் இடித்தும் நாமே. இது பாடல் எண் பதிமூன்று. இப்ப பாடல் எண் பதினாலு பார்ப்போம். சங்கம் அறற்ற சீலம்போலிப்ப தாழ்கூழல் சூழ்தரும் மாலையாட செங்கனி வாயுதழும் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி கங்கை இறைப்பகாராயிரைக்கும் கங்கை இறை இறைப்பகாராயிரைக்கும் கற்றைச்சடை முடியான்களற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொந்திரு சுண்ணம் இடித்தும் நாமே.
சங்கம் அரற்ற, இந்த பெண்கள் கையில வளையல் போட்டிருக்காங்க. அப்போ பிளாஸ்டிக் வளையல் கண்ணாடி வளையல்லாம் கிடையாது. அப்போ வளையலுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சங்கை வந்து அறுத்துருவாங்க. சங்கை சின்ன சின்னமாக அறுத்தா சங்குல வளையல் கிடைக்கும்ல, அந்த சங்கு வளையல்கள் தான் இந்த சங்கம். சங்க வளையல்கள் ஒலிக்கவும். அப்புறம் சிலம்பொலிப்ப, சிலம்பு காலில் போட்டிருப்பாங்க, அது இந்த உலோகத்தில் செஞ்சது. அதுக்குள்ளே ஏதாவது பரல்கள் இருக்கும், அதனால அவங்க நடந்து வரும்போது ஜல் ஜல் ஜல்லுன்னு சத்தம் கேட்கும். அதான் சிலம்பொலிப்ப. சங்கம் மரற்ற சிலம்பொலிப்ப. தாழ்குழல், நீண்ட கூந்தல், தாழ்ந்து தொங்குகிற நீண்ட கூந்தல். தலைமுடி நீளமா அடர்த்தியா இருக்கும் போல் இருக்கு அந்த காலத்துல. தாழ்ந்த நீண்ட கூந்தல்ங்கிறதுக்கு தாழ்குழல்னு சொல்றார். சூழ்தரு அப்படின்னா அந்த கூந்தலை சூழ்ந்திருக்கிற. மாலை ஆட, பூமாலை ஆடவும், பூமாலை அசையவும். செங்கனி வாய், சிவந்த கொவ்வைக்கனி போன்ற வாய். எல்லா பெண்களுக்கும் சிகப்பா தான் இருக்கும் போல இருக்கு, லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி. செங்கனி வாய், அப்ப லிப்ஸ்டிக் போடாம சிகப்பா இருந்திருக்காங்க. என்ன காரணம் தெரியுமா? நல்ல ரத்த ஓட்டம் இருக்கு, உடம்பு நல்லா இருந்திருக்கு. இப்போ உடம்பு நல்லா இல்லாதனால உதடு காஞ்சி போச்சு, அப்புறம் நம்ம லிப்ஸ்டிக்கை தடவிக்க வேண்டியிருக்கு. சிவந்த கொவ்வைக்கனி போன்ற வாயில் செங்கனி வாய் இதழும் துடிப்ப, அவர்களுடைய உதடுகள் துடிக்க. சேயிழையீர், செம்மையான அணிகளை அணிந்திருக்கும் பெண்களே. இளைனா அணி, சே இளையீர்னா செம்மையான அணி, அணிகலன்களை அணிந்திருக்கிற பெண்களே சேயிழையீர். சிவலோகம் பாடி, சிவபெருமான் இருக்கிற சிவபுரத்தின் பெருமையை பாடி. கங்கை இறைப்ப, கங்கை வெள்ளம் சல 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 சலன்னு சத்தம் போடுது. கங்கை இறைப்ப அரா இறைக்கும், பாம்பு நடுக்கி அது புஸ்ஸு புஸ்ஸுன்னு அது சத்தம் கொடுக்குது. அறானா பாம்பு, இறைக்கும்னா ஒலிக்கின்ற. கற்றை சடை முடியான். அட சிவபெருமானுக்கு கூட கத்த கத்தையா தலைமுடி இருக்கு போல் இருக்கு. கற்றை சடை முடியான், கற்றை சடை முடிய உடைய சிவபெருமான். கழற்கே, கழல் அணிந்த அவனுடைய திருவடிகளுக்கே. பொங்கிய காதலின், பெருகி வருகிற அன்பால்.
அன்பு பெருகுகிற போது இந்த மார்பகங்கள் விம்மும். இது காதல் வாழ்க்கையிலையும் உண்டு. கணவனை கண்டு நெருங்குகிற போது மார்பகங்கள் விம்முவது போல சிவபெருமானை நினைத்து அன்பினாலே கண்ணீர் வடிக்கிற போது கொங்கை பொங்குகிறது. கொங்கை பொங்க மார்பகங்கள் விம்ம பொந்திரு சுண்ணம் இடித்தும் நாமே, பொன் போன்ற வாசனை பொடியை நாம் இடிப்போமாக. சங்கம் மரற்ற சிலம்பொலிப்ப தாழ்கூடல் சூழ்தரும் மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையிர் சிவலோகம்பாடி. கங்கை இறைப்பகாராயிரைக்கும் கற்றைச் சடை முடி அன்களற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்கை கொங்கை பொங்க பொந்திரு சுண்ணம் இடித்தும் நாமே. இப்ப பாடல் எண் பதினஞ்சு. ஞானக்கரும்பின் தெளியை பாகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பிறப்பரு தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும் பெற வாழ்த்தி பானல் தடங்கண் மடந்தை நல்லீர் பாடிப்பொற் சுண்ணம் இடித்து நாமே. நம்ம ரொம்ப தூரம் நடந்தோம்னு வச்சுக்கோங்க, காலில் தழும்பு வந்துடும். நிறைய வேலை செய்கிற உரல் உர அந்த காலத்தில் உரல் இது ஆட்டுக்கல்ல மாவாட்டுவாங்க, அம்மியில் அரைப்பாங்க, அப்படியெல்லாம் வேலை செஞ்சவங்க கையை பாருங்க, சாஃப்டாக இருக்காது, தழும்பேறி இருக்கும். நடந்தா காலில் தழும்பு, வேலை செஞ்சா கையில் தழும்புங்கிற மாதிரி நம்ம சிவபெருமானை போற்றி பாடிக்கொண்டே இருந்தால் நாக்கில் தழும்பு வரணுமா? நாக்கில் தழும்பு வர்ற அளவுக்கு பாடு, இறைவனை வாழ்த்து அப்படிங்கிறார் மாணிக்க வாசகர் இந்த பாட்டில். சிவபெருமான் என்ன கரும்பு? ஞானமாகிய கரும்பு. அதனால ஞான கரும்பின் தெளியை, இந்த கரும்பை சாறு எடுத்து அதை தெளிய வச்சிடணும். மேலாக நிற்கும்ல தண்ணி மாதிரி, அதுதான் தெளி, தெளிவு. ஞான கரும்பின் தெளியை அதை காய்ச்சி விட்டோம்னு வச்சுக்கோங்க, அது என்ன ஆயிரும் தெரியுமா? சர்க்கரை போக ஆயிரும்.
அதனால ஞானக்கரும்பின் தெளியை பாகை, பாகு அடுத்தாப்புல பாகுங்கிறா இனிப்பாக இருக்கக்கூடிய சர்க்கரை பாகு. நாடற்கரிய நலத்தை நம்மால நாடுவதற்கு அருமையான நன்மை அவன்தான். நன்மையான பொருள், நலம்னா நன்மையான பொருள். நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை, நந்தாத தேன் அப்படின்னா கெட்டு போகாத தேன் அர்த்தம். நீங்க தேனை ரொம்ப நாளைக்கு வீட்டில் வச்சுட்டியா யூஸ் பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, புளிச்சு போயிடும். சில வீடுகளில் கனடா மாதிரி இடத்துல தேனை வீட்டிலேயே வச்சுருந்தா அது கட்டிப்பட்டு போயிடும். அப்படியெல்லாம் ஆகாம இப்பதான் புழிஞ்சு எடுத்த மாதிரி நல்ல தேன், அதுதான் நந்தா தேன், கெடாத தேன். நந்தா தேனை பழச்சுவையாகி நானை, இனிய பழம் போன்றவன்னு சொன்னா பழத்தை எடுக்கணும், உரிக்கணும், புளியணும், அதுக்கப்புறம் நாக்கில் போட்டு சுவைக்குதான்னு பார்க்கணும். அதெல்லாம் கிடையாது. நேரடியா சிவபெருமான்னு சொன்ன உடனே அவன் பழச்சுவை மாதிரி இருக்கு, மாம்பழ சுவை மாதிரி இருக்கான் அவன். தேனை பழச்சுவை ஆகி நானை சித்தம் புகுந்து, நம்முடைய மனசுக்குள்ள புகுந்து அங்கேயும் போய் என்ன பண்றான், தித்திக்கிறான், இனிக்கிறாங்க சிவபெருமான். சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை, கோன்னா தலைவன், அரசன். சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பிறப்பறுத்து ஆண்டு கொண்ட கூத்தனை. நம்முடைய பிறப்பை அவன் அறுக்கிறான். எப்படிங்க பிறப்பை அறுக்கிறது? திரும்ப திரும்ப பிறந்து இறந்து பிறந்து இறந்து அப்படித்தானே வாழ்க்கை இருக்க போகுது. அதுக்கு என்ன காரணம்? நம்ம செய்த வினைகள். சிவபெருமான் என்ன பண்றான், இந்த வினையெல்லாம் பொசிக்கப்படுறான். நம்ம செய்த வினைகள், செய்கின்ற வினைகள், இனிமே செய்ய போற வினைகள் எதுவும் நம்மளோட ஒட்டாம எல்லாத்தையும் தீர்த்துப்படுறான். அப்ப வினைகள் போயிருச்சுன்னா நமக்கு பிறப்பு இல்லை இல்லையா? அப்படி பிறப்பறுக்கிற அந்த செயலை சிவபெருமான் செய்கிறார். சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பிறப்பறுத்து ஆண்டு கொண்ட, நம்மை ஆளாக கொண்ட, அடிமையாக கொண்ட, ஆண்டு கொண்டன்னு அதான் அர்த்தம். கூத்தனை, கூத்த பெருமானை, திரும்ப திரும்ப அவருக்கு நடராஜர் தான் ஞாபகத்துக்கு வர்றார். கூத்தனை நாத்தழும்பு ஏற வாழ்த்தி, நாக்கில தழும்பு ஏறுற வரைக்கும் திரும்ப திரும்ப பல முறை வாழ்த்தின்னு அர்த்தம். நாத்தழும்பேற வாழ்த்தி. பானல், பானல்னா குவளைக்கண்.
குவளை மலர், குவளை மலர் நல்ல நீளமா இருக்கும். கண்ணு வந்து ரொம்ப கருப்பாகவும் இருக்கக்கூடாது, பூனை கண்ணு மாதிரி இருக்கக்கூடாது. அப்ப நீல கண்ணா இருக்கணும். அப்படித்தான் அந்த குவளை மலருக்கு உதாரணம் சொல்லி இருக்கிறாரு. இந்த குவளை மலர் என்ன செய்யுமா, சந்திரனுடைய ஒளி பட்ட உடனே தேனை கக்குமா. அப்படி குளிர்ச்சியானது. அப்ப பானல் அப்படின்னா குவளை மலர். அது போன்ற தடங்கண், தடங்கண்ணுனா அகலமான கண். அது எல்லாருக்கும் வாய்க்காது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு ரொம்ப அகலமா இருக்கும், அதான் தடங்கண். மடந்தை நல்லீர், மங்கை பருவத்தில் இருக்கிற பெண்களே, பாடி பொற்சுண்ணம் இடித்தும் நாமே, இறைவனுடைய புகழை பாடி பொற்சுண்ணம் என்கிற வாசனை பொடியை நாம் இடிப்போமாக. அதான் அர்த்தம். அப்ப ஞானக்கரும்பின் தடியை பாகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவை ஆயினானை சித்தம் புகுந்து சித்திக்க வல்ல கோனை பிறப்பறு தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும் பேர வாழ்த்தி பானல் தடங்கண் மடந்தை நல்லீர் பாடிப்பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. இறைவன் அருளால் பதினைந்து பாடல்கள் நிறைவுற்றன. அடுத்த வாரம் மிச்சம் இருக்கிற அஞ்சு பாட்டை பார்ப்போம்.